சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அவசர அவசரமாக உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். இந்த அப்பா இன்று நான் உடத்தில் எந்த விஷயத்தை பற்றி பேச வந்திருக்கின்றேன், அந்த விஷயத்தை சொல்லிவிட வேண்டும். என்ன சாயப்பா நம்மை பின்தொடர்ந்து வருகிறார் என்று சொல்லி என்னை அலட்சியமாக நினைத்து நீ தள்ளி விடுவாயானால் நிச்சயமாக எதற்குமே இந்த அப்பா நான் பொறுப்பேற்க மாட்டேன். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நான் என்னவென்று திரும்பி பார்க்க மாட்டேன். இனி உன் பக்கமே நான் வரமாட்டேன். என்னுடைய அன்பு புரியாத இடத்தில் நான் இருந்து எனக்கு என்ன பலன் இருக்கின்றது? என் அன்பை யாரும் உணராத பொழுது அந்த இடத்தில் நான் மட்டும் நிற்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கின்றது? என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனையெல்லாம் உணர்ந்த இந்த சாயப்பா சொல்லும் வார்த்தைகளை நீ கவனமாக புரிந்து உனக்கென்று நான் சொல்லித்தரும் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ தெளிவாக புரிந்து கொண்டாயானால் சாயப்பா உன்னை தேடி வருவதற்கான முழுமையான காரணம் என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். இந்த அப்பனின் அன்பு உன்னை எப்பொழுதுமே நல்ல மனநிலையோடு தான் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. நான் எந்த இடத்திலும் உன்னை வேதனைப்படுத்தவில்லை. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னை நான் காயப்படுத்தவில்லை. உனக்காக நான் என்னவெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கின்றேனோ, இந்த சாயப்பா எந்த விஷயத்தையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கை என்று நான் உனக்கு உணர்த்த முயற்சி செய்கிறேனோ அதை எல்லாவற்றையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள வேண்டும். அவசர அவசரமாக இந்த அப்பா உன்னோடு பேச நினைப்பதற்கு இதுவும் ஒரு காரணம்தானே. நான் உன் முன்னால் இன்று உனக்கு சொல்லித்தரும் பாடங்கள், உன் முன்னால் இன்று உனக்கு கற்றுக் கொடுக்கும் விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் நீ உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். சாயப்பா இந்த சூழ்நிலையில் உன்னை தொடர்ந்து வருகின்ற ஒரு பாக்கியத்தை நான் கொடுத்திருக்கின்றேன். உன்னை தொடர்ந்து வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு சொல்ல நினைக்கின்றேன் என்றால் இந்த இடத்தில் உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுக்கப் போகிறாய் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்ற கதவை எப்பொழுதுமே நீ தட்டி கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்காதே. அந்த கதவை தட்டி கொண்டிருப்பதை விட கொஞ்சம் தள்ளிப்பார். ஏனென்றால் உனக்கான அந்த கதவு திறக்கக்கூட இருக்கலாம் அல்லவா? திறந்திருக்கிறது என்று தெரியாமலேயே நீ அதனை தட்டி கொண்டே இருக்கக்கூடாது என்று தான் உன் அப்பா சொல்கின்றேன். தட்டு தடுமாறி தயங்கி தயங்கி பேசினால் பிறருடைய மனதில் நம்பிக்கையையும் மகிழ்ச்சியையும் ஒரு பொழுதும் உன்னால் உண்டு பண்ண முடியாது. தைரியமாக பேசு. எந்த இடத்திலும் தைரியமாக நீ துணிந்து பேசு. நிச்சயமாக தயக்கம்தான் மற்றவர்கள் மத்தியில் உன்னுடைய மரியாதையை குறைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எழுந்து நின்று போராடு. ஒரு அடி கூட பின்வாங்காதே. பின்வாங்கினால் நீ நினைத்ததை எப்படி சாதிக்க முடியும்? நீ நினைத்ததை எப்படி பெற முடியும்? இதுதான் நமக்கானது என்று நீ எடுத்த முடிவு எப்படி உண்மையாகும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் ஒரு பொழுதும் தவிர்க்க முடியாது. வருவதை ஏற்றுக்கொண்டு அதற்கு தகுந்தாற்போல உன்னை நீ மாற்றிக்கொண்டாயானால் நிச்சயமாகவே உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும். எல்லா விஷயங்களிலும் உனக்கு தெளிவான புரிதல் என்பது நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எத்தனையோ முறை என் குழந்தை நீ பட்டது என்னவென்றும் ஏதுவென்றும் யோசித்து மனமுடைந்து நின்று கொண்டிருக்கும் இந்த நேரத்தை என் குழந்தை ஒரு பொழுதும் நீ தொலைத்து விடாதே. உனக்காக நான் இருக்கும் இந்த நேரம் எல்லா விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கென சரி செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கென ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கை உருவாக்கி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சாயப்பா என்ற ஒரு தெய்வம் உன் வாழ்க்கையில் இன்று உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் நேரம் இனி கொஞ்சம் கொஞ்சமாக நீ ஒவ்வொன்றையும் சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. ஒவ்வொரு விஷயங்களையும் என் குழந்தை நீ தெளிவாக என்னவென்று உணர்ந்துவிட நீ தயாராக இரு. இந்த சந்தர்ப்பத்தை நாம் கவனமாக எப்பொழுதுமே தெரிந்து கொள்கிறோம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை யாருக்கு நிரூபிக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ உன்னை நான் அறிவேன். உன் வாழ்க்கை முழுமையும் இந்த சாயப்பா நான் அறிவேன். உன் மனதில் ஓடும் ஒவ்வொரு எண்ணங்களும் நான் அறிவேன். நீ யாருக்கும் எதையும் நிரூபிக்கவோ புரிய வைக்கவோ வேண்டாம். உன் வாழ்வில் இப்பொழுது நீ எனக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்து விட்டாய் அல்லவா? இது மற்றவர்களுக்கு புரிய போவது கிடையாது. அதை பற்றி நீ கவலைப்படாதே. உன் வாழ்வில் ஒரு அதிசயத்தை இந்த சாயப்பா நிகழ்த்துவேன். அதன் பிறகு தானாகவே அவர்கள் உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் உணரத் தொடங்குவார்கள். உனக்காக இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே இந்த அப்பா நடத்தி தரும் பொழுது நிச்சயமாக உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை தரக்கூடிய ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, ஆயிரம் துன்பம் வந்தாலும் அப்பா சாயப்பா என்று நீ அழைக்கிறாய் என்றால் நிச்சயமாக நான் ஐந்தறிவு ஜீவனை கூட, அதாவது ஐந்தறிவு ஜீவன் கூட தன் குழந்தையை கைவிடுவது கிடையாது. நான் உன்னை கைவிட்டு விடுவேன். நான் என் குழந்தைக்கு வரும் துன்பம் அப்பாவிற்கு இல்லையா? நான் உன்னை துன்பப்படுத்தி அதில் ஆனந்தம் காண்கிறேன் என்று நினைப்பது தவறு. பிரச்சனைகளை கொடுக்கிறேன் இல்லை என்று சொல்லவில்லை. இதிலிருந்து உனக்கான பாடத்தை நான் கற்றுக் கொடுக்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. ஒருவர் உன்னை தாழ்த்தி பேசும்பொழுது நீ எந்த விதமான மன சஞ்சலமும் இல்லாமல் உன் கடமையை சரியாக செய்து கொண்டிரு. உன்னுடைய மனதில் உள்ள அனைத்தையும் நான் அறிவேன். உன்னுடைய மனதிற்கு என்றும் உன்னுடைய எண்ணங்களுக்குள் நான் துணை நிற்பேன். உன்னுடைய நல்ல மனதிற்கு என்றும் இந்த அப்பாவை நான் வருவேன் என்பதனை மறக்காதே. தாழ்த்தி பேசியவர் முன்னிலையில் உன்னை ஓங்கி நிற்கும் மரம் போல உயர்த்தி நான் உன்னை வாழ வைப்பேன் என்பதனை நீ மறக்காதே குழந்தையே.
எந்த இடத்தில் உன்னை நான் எப்படி இந்த வாழ்க்கையில் நிலைபெற செய்ய வேண்டுமோ அந்த இடத்தில் உன்னை நான் அப்படி நிலைபெறச் செய்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உதவ யாருமே இல்லை என்று ஏங்குவது மிகப்பெரிய தவறு. யாரிடமும் உதவியை நாடாதே. நாமே நமக்கு உதவி முடியாவிட்டால் வேறு யாரும் நமக்கு உதவ முடியாது. உனக்கு நண்பனும் நீயே, பகைவனும் நீயே என்பதனை குறித்து அதனால் எதையுமே சிந்தித்து செயல்படத் தொடங்கு. எந்த ஒரு விஷயத்தை சிந்தித்து விட்டு அதன் பிறகு அதனை என்னவென்று நீ யோசிக்க எப்பொழுதுமே தம்மை ஏமாற்றி சென்றவர்களை நினைத்து உன் எதிர்காலத்தை தொலைக்காதே. அவர்கள் ஏங்கி சாவும் அளவிற்கு நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். ஏமாற்றியவர்களுக்கே குற்ற உணர்வு இல்லாத பொழுது அதை ஏற்றுக்கொண்ட நாம் ஏன் அழுது புலம்ப வேண்டும் என்று முதலில் சிந்தித்த இதை ஏற்றுக்கொண்டு நீ வாழ பழகி கொண்டாய் அல்லவா? இவர்கள் இல்லாவிட்டாலும் இந்த வாழ்க்கையை உன்னால் வாழ முடியும் என்ற புரிதல் உனக்குள் வந்துவிட்டதல்லவா? அப்படியானால் இனி எதற்காகவும் என் குழந்தை நீ ஏங்கக்கூடாது. இனி எதற்காகவும் என் குழந்தை நீ ஏக்கம் கொண்டு தவிர்க்கக்கூடாது. உன் அப்பா நான் இருக்கும்பொழுது இது போன்ற மனிதர்களை எல்லாம் உனக்கு நான் என்னவென்று அடையாளப்படுத்தாமல் செல்ல மாட்டேன். ஏக்கம் கொண்டு தவிக்கின்ற தவிப்புகளை எல்லாம் நீக்கி இனி உனக்கென்று நான் சொல்லக்கூடிய விஷயங்களை உணர்வுகளையும் என்னவென்று நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நம்பிக்கையோடு நல்ல மனநிலையோடும் வாழ பழகி கொள்ள வேண்டும். தெய்வம் இருக்கும் இடம் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு ஆச்சரியங்களும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் என்றால் நிச்சயமாக சாயப்பா உன்னை தொடர்வதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நீ உண்மையாக நேசிக்கும் ஒருவர் உன்னை விட்டு மற்றவர்களிடம் பேசுவதுதான் பிடிக்கும் என்று சொன்னால் தாராளமாக அவர்களை பேசச் சொல்லி வழி அனுப்பி வைத்து அவர் நான்கு பேரிடம் பேசி செருப்படி வாங்கும் பொழுது உன் அருமை என்னவென்று புரியும். அதுவரையிலும் நீ காத்திருந்தாலும் போதும், மீண்டும் அவர்களை உன் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் இடம் கொடுத்து தங்க வைத்து வைக்கக்கூடாது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எல்லாமே உனக்கு சரியாகவே நடக்கும். உன்னுடைய வீழ்ச்சியில் உனக்கு உதவ யாரும் வரவில்லை என்று வருந்தாதே. ஏனென்றால் எவரும் வராமல் போனதால் தான் நீ இவ்வளவு திறமை வாய்ந்தவன். உன்னால் என்னவெல்லாம் செய்ய முடியும் என்பதனை நீ உணர்ந்து கொண்ட உன்னால் முடக் முடிக்க கூடிய விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். இதுவரையிலும் உன்னை உனக்கு அடையாளப்படுத்திய இந்த விஷயத்தை நீ ஒருபொழுதும் விட்டுவிடாதே என் குழந்தையே. உன்னுடைய மனதில் எப்பொழுதுமே உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய கவலைத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. உன் எதிர்காலத்தை பற்றிய கவலை ஓடிக்கொண்டே இருப்பதனாலும் நீ நிகழ்காலத்திலும் ஒரு நாளும் வாழ்வதில்லை. கொஞ்சம் ஓய்வெடு. எதுவும் சரியாக நடக்காவிட்டால் என்ன ஆகும் என்று கற்பனை செய்யாதே. நான் உன்னோடு இருப்பதை அவ்வப்பொழுது நீ மறந்துத்தான் போ விடுகின்றாய். எதிர்மறை எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து கொள்கின்றது. நீ எப்பொழுதாவது கிடைக்கும் ஆய்வில் கொஞ்சம் உன் மகிழ்ச்சிக்காக செலவிடு, தயாராகிவிடு. எதிர்காலத்தை இந்த அப்பா இடத்தில் ஒப்படைத்து விடு. உன் அப்பா நான் பார்த்து கொள்கின்றேன். உன் எதிர்காலத்தை நான் எப்படி செதுக்க வேண்டுமோ அப்படி செதுக்கி அதனை உன் வாழ்க்கை என்று உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதனை மறந்து விடாதே. ஏதோ ஒன்று எப்பொழுதுமே உன் மனதிற்குள் பாரமாக இருக்கிறது என்றால் அந்த பாரத்தை என் குழந்தை நீ இறக்கி வைத்து விட வேண்டும். அந்த பாரத்தை நீ இறக்கி வைத்து விட்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கானது நீ எப்பொழுதுமே சரியாக பெற்றுக்கொள்ள முடிவு செய்ய வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாகவே எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கின்றேன் என்பதனை புரிந்து கொண்டு, நான் வருகின்றேன் என்பதனை தெரிந்து கொண்டு என் குழந்தை நிச்சயமாக நீ கவனமாக உணர்ந்திட வேண்டும். அப்பா உன்னை சுற்றி வருகிறேன், இந்த அப்பா உன்னை தொடர்ந்து வருகிறேன் என்பதனை நீ எப்பொழுதுமே தெளிவில் கொள்ள வேண்டும். உனக்கு ஏதோ ஒன்று தவறாக நடப்பது இது போல தோன்றுகிறது என்றால் நிச்சயமாக அந்த நொடி நீ புரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? அது உண்மை கிடையாது. நீயாக அப்படி கூறி ஒரு எதிர்மறை எண்ணத்திற்கு நீ சக்தி கொடுக்க கூடாது. சாயப்பா சொல்வது புரிகிறதல்லவா? தவறுதலாக ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது என்று நினைத்து அந்த எதிர்மறையான எண்ணங்களுக்கு நீ சக்தியை கொடுத்து கொண்டிருந்தாயானால் நிச்சயமாக அது எதிர்மறையாகவே உன் வாழ்க்கையில் மாறிவிடும் என்பதனை மறந்து விடாதே. எல்லாவற்றிற்கும் உனக்கு நான் வாய்ப்பு கொடுத்திருக்கிறேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். உன்னுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி தொடரும். உள்ளத்தில் நீ தேவையற்ற சிந்தனைகளை தூக்கி சுமக்காதே. அந்த மகிழ்ச்சியை நீயும் ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. நீ கேட்டது கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் அவ்வப்பொழுது நீ மாற்றாமல் ஜாதகத்தை பார்த்து அல்லது தேவையில்லாத மனிதர்களை தேடிச் சென்று உன்னை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ தெளிவாக இருந்தால் போதும், நீ வாழ்வில் முன்னேறித்தான் செல்வாய், பின்தங்க மாட்டாய். எப்பொழுதும் குழப்பம் கொள்ளாமல் நீ தெளிவாக இருந்துவிட்டால் அது போதும். உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் சரியாகவே உன்னை தொடர்ந்து வந்து நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த சாயப்பா உடன் இருக்கும் இந்த காலம் உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் நல்லதொரு விடிவு காலத்தை இந்த வாழ்க்கை உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து நடத்துவதையெல்லாம் என் குழந்தை நீ தெளிவுபட உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்களையும் எப்பொழுதுமே உனக்கானது என்று நீ நிறைவாக மாற்றிக்கொள்ள வேண்டும். நடக்கும் எல்லா விஷயங்கள் உன்னை ஆச்சரியப்படுத்திக் கொண்டே இருக்கும். உனக்கு நடக்கும் உண்மைகள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்புவதையெல்லாம் சந்தோஷமாக உனக்கு தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறக்காதே. சாயப்பா இருக்கும் காலம் ஒவ்வொன்றிலும் உனக்கான புரிதல்கள் அடுத்தடுத்து கிடைக்கத்தான் செய்யும் என்பதனை நீ மறக்காதே. அடுத்தவரின் மீது நீ பழி போடுவது சுலபமானால் அதை பழியை எவன் ஒருவன் தான் தூக்கி சுமக்கிறானோ அப்பொழுதுதான் அடுத்தவருக்கு தான் கொடுத்த வலியும் வேதனையும் என்னவென்று புரிய வரும். சில மனிதர்களுக்கு அவர்களுக்கே தெரியும் அவர்கள் செய்வது மிகப்பெரிய தவறுதான் என்று. அவர்களிடம் போய் நீ நியாயம் கேட்கலாமா? அது முட்டாள்தனம் இல்லையா? ஏனென்றால் அவர்கள் செய்த தவறுகளை நியாயப்படுத்துவதற்கு நிச்சயமாக அவர்கள் ஒரு பதில் வைத்திருப்பார்கள் என்பதுதான் உண்மை. தர்ம சங்கடமான ஒரு சூழல் உனக்கு வந்து நிற்கிறது என்று வைத்து விலக நினைத்தாலும் விலக முடியாமல் தொடர முடியாமலும் தவிக்கிறாய். கொஞ்சம் பொறுத்து கொண்டால் நிச்சயமாக வெகு விரைவாக உன்னை இந்த பிரச்சனையிலிருந்து நான் சரி செய்து விடுவேன். இந்த துன்பத்திலிருந்து உன்னை நான் நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவேன். அனைத்தும் ஒரு நாள் கடந்து போகும் என்று காத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் எதுவும் கடந்து போகாது, பழகி போகும் என்று உனக்கே இந்த வாழ்க்கை உணர்த்தியதாக நீ சொல்லிக் கொண்டிருக்கிறாய். இந்த காலம் உன்னை நிச்சயமாக மாற்றும் என்பதனை மறக்காதே. எல்லாம் நீ விரும்பியது போல உனக்கு மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.